வணக்கம். ஒரு தோல்வியால மனமுடைந்த பேத்திக்கு அவளோட பாட்டி திருக்குறளை வச்சு நம்பிக்கையூட்டும் ஒரு உணர்வுபூர்வமான உரையாடல் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு. இந்த உரையாடலோட உயிரோட்டத்தை இன்னும் எப்படி ஆழமாக்கலான்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த உரையாடலோட ஆரம்பம் ரொம்பவே அழுத்தமா இருக்கு. அந்த பேத்தியோட வழி, பாட்டியோட அரவணைப்பு எல்லாமே நல்லா தெரியுது.
ஆமா,
ஆனா அந்த உரையாடல் போக போக பாட்டியின் சொற்பொழிவாக மட்டும் மாறிவிடுகிறது. இத ஒரு உண்மையான உரையாடலா மாத்துறது தான் முதல் படி.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. பேத்தி ஆரம்பத்துல அழுறதோட சரி.
அதோட முடிஞ்சது.
ஆமா, அதுக்கப்புறம் பாட்டி சொல்றது எல்லாம் ஒரு மாணவி மாதிரி அமைதியா கேட்டுக்கிறா. நிஜ வாழ்க்கையில மனசு உடைஞ்சு போன ஒருத்தர் இவ்ளோ அமைதியா அறிவுரையை கேட்க மாட்டாங்க இல்லையா?
கேட்கவே மாட்டாங்க.
அவங்களுக்குள்ள ஆயிரம் கேள்விகள், சந்தேகங்கள் ஓடிட்டே இருக்கும்.
அதேதான், அந்த சந்தேகங்களை நாம உரையாடல்ல கொண்டு வரணும். பாட்டி ஒரு தத்துவத்தை சொல்லும்பொழுது பேத்தி அதை தன் அனுபவத்தோட கேள்வி கேட்கணும்.
இப்போ இருக்கிற உரையாடல் ஒரு வழி பாதை மாதிரி இருக்கு.
ஆமா, அதை இருவழி பாதையா மாத்துனா அதோட தாக்கம் பல மடங்கு அதிகமாகும். பேத்தி ஒரு பாத்திரமா இல்லாம ஒரு உயிருள்ள பெண்ணா மாறுவா.
உதாரணத்துக்கு பாட்டி எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியார் திண்ணியராகப் பெறின் சொல்லும்போது பேத்தி சும்மா ஓ அப்படின்னு கேட்டுக்கிறதுக்கு பதிலா அவளோட மனக்குமுறல அங்கேயே கொட்டலாம் இல்லையா?
நிச்சயமா. அந்த இடத்துல பேத்தி திண்ணியர் திண்ணீர்னு சொல்றீங்களே பாட்டி, எப்படி திடமா இருக்கிறது?
ஆமா.
இந்த ஒரே ஒரு தோல்வி என் மொத்த தைரியத்தையும் கரைச்சிடுச்சு. மனச வைரம் மாதிரி வச்சுக்க சொல்றீங்க, ஆனா என் மனசு இப்போ ஈர மண்ணு மாதிரி இருக்கு. லேசா தொட்டாலே உடைஞ்சிடுது. இது எனக்கு சாத்தியமே இல்லைன்னு தோணுது அப்படின்னா உடைஞ்சு பேசுனா.
ஆஹா, அப்படி பேசுனா அந்த உரையாடல் அடுத்த கட்டத்துக்கு போகும்.
ஆமா,
அப்போ பாட்டியோட அடுத்த பதில் ஒரு பொதுவான விளக்கமா இல்லாம அவளோட அந்த ஈரமண் மனசுக்கான மருந்தா இருக்கும்.
கரெக்ட். இது அந்த உரையாடலோட நம்பகத்தன்மையை ரொம்பவே அதிகப்படுத்தும்.
யானை கதைக்கும் இது பொருந்தும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. பாட்டி அந்த யானை கதைய சொல்லி முடிச்சதும் பேத்தி சும்மா ஆச்சரியப்படுறதுக்கு பதிலா
அந்த கதைய தனக்குள்ள இழுத்துக்கணும்.
அதேதான், அவ இப்படி சொல்லலாம். அந்த யானை மாதிரி தான் பாட்டி நானும். சின்ன வயசுல பட்ட தோல்வி இல்லை இது. போன வாரம் நடந்த நேர்காணல், அதுக்கு முன்னாடி நான் செஞ்ச ப்ராஜெக்ட்ல வந்த சிக்கல், இப்படி ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புது கயிறு மாதிரி என்ன கட்டி போட்டிருக்கு. நீங்க சொல்றது சரிதான், அது ஒரு சின்ன கயிறு தான். ஆனா அதை அறுக்கிற சக்தி எனக்கு இல்லேன்னு என் மனசை நம்பிடுச்சு பாட்டி. அந்த நம்பிக்கை எப்படி உடைக்கிறது?
ரொம்ப அருமை. இப்படி கேக்கும்போது பாட்டியோட ஞானம் வெறும் கதையா இல்லாம பேத்தியோட பிரச்சனைக்கான தீர்வா மாறுது.
ஆமா,
பேத்தியின் குரல் ஓங்கி ஒலிக்கும்போதுதான் பாட்டியோட ஞானம் அர்த்தப்படுது. இது முதல் புள்ளி. ஆனா பேத்தியின் குரலை உள்ளே கொண்டு வரும்போதே அவளுடைய ஸ்பெசிஃபிக்கான பிரச்சனைக்கு பாட்டியின் அறிவுரை பொருந்துவது இன்னும் முக்கியமாகிறது இல்லையா?
மிகச்சரியான கேள்வி.
அத பற்றி கொஞ்சம் பேசலாமா?
அதுதான் நம்மளோட இரண்டாவது முக்கியமான புள்ளி. இந்த உரையாடல்ல சொல்லப்படும் தத்துவங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனா அது வானத்துல பறக்கிற பட்டங்கள் மாதிரி இருக்கு.
ஓ,
அதோட நூல் பேத்தியோட கையில அவளோட நிஜ பிரச்சனையோட இணைக்கப்படவே இல்ல.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
உரையாடல் ஆரம்பிக்கிறது ஒரு வேலை கிடைக்காத விரக்தியில.
ஆமா, ஒரு வேலை தோல்வி.
ஆனா முடியும் போது நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அல்லது நான் வெற்றியாளர் போன்ற பொதுவான உறுதிமொழிகளோட முடியுது. ஒரு இன்ஜினியரிங் வேலைக்கு முயற்சி பண்ற பொண்ணுக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றதுக்கும் அடுத்த நேர்காணல்ல ஜெயிக்கிறதுக்கும் நேரடி தொடர்பு இல்ல தானே?
ஆமா, அது கொஞ்சம் அந்நியமா இருக்கு. தத்துவத்தை வாழ்க்கையிலிருந்து பிரிச்சு பாக்குற மாதிரி இருக்கு.
அதேதான்.
அப்போ அந்த பட்டத்தோட நூலை எப்படி பேத்தியோட கையில கொடுக்கறது? அந்த தத்துவங்களை அவளோட அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு எப்படி பயன்பட வைக்கிறது?
பாட்டியோட அறிவுரைகளை பேத்தியோட அடுத்த வேலை தேடலுக்கு நேரடியா உதவுற மாதிரி மாத்தணும். திண்மை, மனக்கயிறு மாதிரி ஆழமான விஷயங்களை அடுத்த நேர்காணலுக்கு தயாராகிறதோடயோ இல்ல தன் ரெஸ்யூமேவை சரி பண்றதோடயோ இணைக்கணும்.
ஓகே.
தத்துவங்கிறது சாமியார் மடத்துல பேசுற விஷயம் இல்ல, அது சந்தையில நமக்கு வழிகாட்டுற விளக்கு.
இது கேட்க நல்லா இருக்கு. உரையாடல்ல இதை எப்படி செயல்படுத்தலாம்? உதாரணத்துக்கு அந்த யானை கதைக்கு பிறகு பாட்டி என்ன பேசலாம்?
யானை கதைக்கு பேத்தி தன் வலியோட பிரதிகரிச்ச பிறகு பாட்டி இப்படி சொல்லலாம். கண்ணு, உன்னோட மனக்கயிறு அந்த நேர்காணல் தோல்வி இல்ல.
சரி.
எனக்கு மறுபடியும் தோத்துடுமோன்னு நீ நினைக்கிற அந்த பயம்தான் கயிறு.
சரி வா.
அடுத்த நேர்காணலுக்கு போகும்போது இந்த வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு ஒரு ஆசையோட மட்டும் போகாத.
அப்புறம்?
இந்த வேலைக்கு தேவையான திறமை என்கிட்ட இருக்குன்ற திண்மையோட உள்ள போ. அதுக்கு என்ன செய்யணும்? அந்த வேலைக்கு என்னென்ன திறமைகள் தேவைன்னு ஒரு பட்டியல் போடு.
ஓ, ஒரு செயல் திட்டம் மாதிரி.
ஆமா, அதுல எது எது உங்ககிட்ட சிறப்பா இருக்குன்னு குறிச்சு வை. அந்த திறமைகளை மனசுல வச்சுக்கிட்டு உள்ள போ. அதுதான் வள்ளுவன் சொல்ற வினைத்திட்பம். வெறும் நம்பிக்கை இல்ல, திறமையின் மேல வைக்கிற நம்பிக்கை.
அட, இது ரொம்ப நல்லா இருக்கு. வினைத்திட்பம்ங்கிற வார்த்தைய அவளோட நேர்காணல் தயாரிப்போட இணைக்கிறது அந்த வார்த்தைக்கே ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்குது.
ஆமா.
அப்போ உரையாடலோட முடிவும் மாறணுமா?
ஆமா, கடைசியில பாட்டி வெறுமனே நான் வெற்றியாளர்னு கண்ண மூடிட்டு சொல்லாத. அது உனக்கே சில சமயம் பொய்யா தோணலாம்.
சரிதான்.
அதுக்கு பதிலா ஒரு பேப்பர் எடுத்து நான் ஒரு சிறந்த கோடர், ஏன் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நான் கெட்டிக்காரின்னு உன்னோட உண்மையான 3 பலங்களை எழுது.
அவளோட நிஜமான திறமைகள்.
ஆமா, அத தினமும் காலையில படி. உன் திறமையின் மேல நீ திண்ணியரா இரு. மத்ததெல்லாம் தானா நடக்கும். இதுதான் நீ உன் மனக்கோயில்ல வைக்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு ஒரு நடைமுறை வழிகாட்டுதலோட முடிக்கலாம்.
இது அவளுக்கு உடனடியா செய்யக்கூடிய ஒரு வேலைய கொடுக்குது. தத்துவத்தை ஒரு செயல் திட்டமா மாத்துறீங்க. இது அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும். சரி, இந்த வினைத்திட்பம், மனக்கோயில் போன்ற வார்த்தைகளை பற்றி பேசும்போது எனக்கு இன்னொரு விஷயம் தோணுது.
சொல்லுங்க.
இந்த உரையாடல்ல Law of Attraction, யூனிவர்ஸ் போன்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
அது இந்த உரையாடலோட இயல்போடு பொருந்துதா, இல்ல அது ஒரு நெருடலை உருவாக்குதா?
இது ஒரு மிக மிக முக்கியமான புள்ளி. இதுதான் நம்மளோட மூன்றாவது ஆய்வு.
ஓகே.
திருக்குறள் மாதிரியான ஒரு ஆழமான தமிழ் ஞானத்தை விளக்குறதுக்கு Law of Attraction மாதிரியான ஒரு மேற்கத்திய கருத்தை துணைக்கழைக்கிறது நம்ம பொக்கிஷத்தோட மதிப்பை நாமளே குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இருக்கு.
ஆனா ஒரு நிமிஷம். இன்னைய தலைமுறைக்கு யூனிவர்ஸ், அட்ராக்ஷன் போன்ற வார்த்தைகள் சுலபமா புரியுமே. அத பயன்படுத்துறதுனால அந்த கருத்து உங்ககிட்ட வேகமா போய் சேராதா? அத முழுமையா தவிர்க்கறதுனால இந்த உரையாடல் கொஞ்சம் பழைய தலைமுறைக்கானது மாதிரி ஆயிடாதா?
நீங்க கேக்குறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இங்க பிரச்சனை புரிய வைக்கிறதுல இல்ல, கருத்து சிதைக்கிறதுல இருக்கு.
சிதைக்கிறது இல்லையா?
ஆமா, Law of Attraction பெரும்பாலும் ஒரு செயலற்ற தன்மையை குறிக்குது. நீ ஆசைப்படு, பிரபஞ்சம் கொடுக்குங்கிற மாதிரி.
சரி.
ஆனா வள்ளுவர் சொல்ற வினை திட்பம் அப்படி இல்ல. அது ஒரு தீவிரமான செயல்பாடு. ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் யோசிச்சு ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா எவ்வளவு தடைகள் வந்தாலும் அசையாம நிக்கிற மன உறுதியை பத்தி பேசுது. அதுல முயற்சி தான் பிரதானம்.
அப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன்ங்கிறது ஒரு பாசிவ் விஷ், ஆனா வினை திட்பம்ங்கிறது ஒரு ஆக்டிவ் will power. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
சரியா சொன்னீங்க. அதனால பிரபஞ்சம் சந்தேகத்தை கேட்கறதுன்னு சொல்றதுக்கு பதிலா பாட்டி நம்ம மரபுலேருந்தே ஒரு சக்தி வாய்ந்த வரியை சொல்லலாம்.
எப்படி?
நீ செய்யற முயற்சியில ஒரு துளி சந்தேகம் இருந்தாலும் உன் எண்ணத்தோட வலிமை குறைஞ்சிடும். உன் முயற்சியில நீ முழுசா உறுதியா இருந்தா உன் விதியை நீ மாத்தி எழுதலாம். அதான் வள்ளுவன் ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உஞற்றுபவர்னு சொன்னான். சோர்வில்லாம முயற்சி செஞ்சா விதிய கூட ஜெயிக்கலான்னு அர்த்தம். இங்க நீ தான் உன் விதியை உருவாக்குற, பிரபஞ்சம் இல்ல அப்படின்னு சொன்னான்.
அது எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கும். உண்மைதான். இது அந்த பெண்ணுக்கு இன்னும் பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்கும்.
அவளோட கையில தான் எல்லாம் இருக்குங்கிற உணர்வை கொடுக்கும்.
இதே மாதிரி திருமூலரோட உள்ளம் பெருங்கோயில் வரியையும் இன்னும் ஆழப்படுத்தலாமா?
கட்டாயமா. உள்ளம் பெருங்கோயிலுங்கிறது வெறும் மைண்ட் கிரியேட்ஸ் ரியாலிட்டிங்கிற உளவியல் தந்திரம் இல்ல. அது ஒரு ஆன்மீக பார்வை.
சரி.
நம்ம மனச ஒரு கோயிலா பாவிக்கணும். அதுல தேனையில்லாத குப்பைகளை, அதாவது பயம், சந்தேகம், பொறாம போன்ற எண்ணங்களை வச்சுக்க கூடாது. அந்த இடத்த நாம பவித்திரமா வச்சுக்கணும். பாட்டி இதை இப்படி விளக்கலாம். உன் மனசு ஒரு கோயில் கண்ணு. அந்த கோயில்ல நீ எந்த சாமிய வச்சு கும்பிடுறியோ அந்த சாமி தான் உன் வாழ்க்கையில வெளிப்படும்.
ஆஹா.
தோல்விங்கிற பயத்தை கருவறையில வச்சா அதுதான் உனக்கு பிரசாதமா கிடைக்கும். அதுவே முயற்சிங்கிற தெய்வத்தை அங்க வச்சு தினமும் பூசை பண்ணு. வெற்றி உன்னை தேடி வரும்.
நீ வணங்கும் உன் எண்ணமே நீயாவாய்.
அதேதான், நீ வணங்கும் உன் எண்ணமே நீ ஆவாய். அந்த உள்ள கோயில சுத்தமா வச்சுக்கிறது உன் கடமை.
வாவ்! இப்படி சொல்லும்போது அது ஒரு மேஜிக் மாதிரி இல்லாம ஒரு வாழ்க்கை நெறியா, ஒரு பொறுப்பா மாறுது. இது அந்த உரையாடல அடுத்த தளத்துக்கே எடுத்துட்டு போகுது. ரொம்பவே ஆழமான பார்வை.
ஆமா.
நம்ம மரபுல இருக்கிற கருத்துக்களை அதோட முழு ஆழத்தோட கலாச்சார பின்னணியோட சொல்லும்போது அதுக்கு ஒரு தனிப்பட்ட சக்தியும் நம்பகத்தன்மையும் கிடைக்கும்.
கடன் வாங்கின வார்த்தைகளை விட நம்ம சொந்த வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம்.
நிச்சயமா.
இன்றைய இந்த விரிவான அலசல்ல இந்த அருமையான உரையாடலை இன்னும் மெருகேற்ற மூன்று முக்கிய வழிகளை பார்த்தோம். ஒன்று, பேத்திய மௌனமான கேட்பவராக இல்லாமல் கேள்வி கேட்கும், சந்தேகிக்கும், போராடும் ஒரு உயிருள்ள பாத்திரமாக மாற்றி உரையாடல இருவழி பாதையாக்குவது.
ஆமா.
இரண்டு, பாட்டியின் தத்துவார்த்தமான அறிவுரைகளை பேத்தியின் நிஜமான வேலை தேடும் பிரச்சனையுடன் நேரடியாக இணைத்து அதை ஒரு செயல் திட்டமாக மாற்றுவது.
மிக முக்கியமாக.
மூன்றாவதாக, மேற்கத்திய கருத்துக்களான பிரபஞ்சம், ஈர்ப்பு விதி போன்றவற்றை தவிர்த்து திருக்குறள் மற்றும் தமிழ் ஞானத்தின் உண்மையான கலாச்சார பின்னணியிலிருந்து வினைத்திட்பம், ஊழ், முயற்சி போன்ற ஆழமான சொற்களைக் கொண்டு விளக்குவது.
இந்த மாற்றங்களை செய்யும் போது இந்த உரையாடல் வெறும் ஆறுதல் தரும் கதையாக இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு வழிகாட்டும் வாழ்க்கை பாடமாக மாறும்.
இந்த ஆலோசனைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். உங்கள் படைப்பை இந்த புதிய பார்வைகளுடன் மெருகேற்றிய பிறகு மீண்டும் ஒருமுறை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அதைப் பற்றி பேச நாங்கள் ஆவலாக இருக்கிறோம்.
நன்றி.